யாகூப் என்ற ஒரு நண்பர் என்றே சொல்ல வேண்டும். இன்றுதான் அவரை சந்தித்தேன். பேச்சரங்கம், திருவிக்கா பேச்சரங்கம், அந்த ஒரு பூங்காவில்தான் ஒரு ஐந்து பேர் சந்தித்து பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் யாகூப் என்பவர். அவர் ஒரு சொன்ன விஷயம் அது மனதில் உள்வாங்கிக் கொண்டு அதை காணொளியாக நான் பேசுகிறேன். என்னவென்றால், பொதுவாக கண் பார்வை வயதாக வயதாக மங்கும். அதாவது தெளிவான பார்வை இருக்காது. அது வயது முதுப்பினால் மூப்பினால் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கண்ணுக்கு ஒரு புத்துணர்ச்சி வர வேண்டும், தர வேண்டும் என்றால் காலையிலும் அல்ல மதியத்திலும் அல்லது இரவிலுமே ஒரு ஐந்து முறை தண்ணீரை கண்களில் அப்படியே போட வேண்டும். போட வேண்டும் என்றால் தெளிக்க வேண்டும். கண்ணீரில் கண்ணில் தண்ணீரை ஒரு ஐந்து முறை தெளித்து விட்டால் காலையிலும் மதியமோ அல்லது மாலை இரவிலோ அப்படி தொடர்ந்து செய்து வந்தால் இந்த கண்ணிலே இருக்கக்கூடிய அழுக்கு போய்விடும், தூசு போய்விடும். கண்ணுக்கு நல்லது. என்ன நல்லது என்றால் அந்த பார்வை குறைபாடு குறைந்துவிடும். போக போக பழக பழக அது சரியாகிவிடும் என்பது அவருடைய அனுபவத்தின் மூலம் எனக்கு சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதுவே முயற்சி செய்யலாம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதுதான் கருத்து. இதனால் நமக்கு எந்த தீமையும் கிடையாது. தண்ணீரை எடுத்து கண்ணீரில் தெளிக்கிறோம் ஒரு ஐந்து முறை. கிடைத்த நேரத்தில் பகலிலும் குறிப்பாக இரவிலும் என்றால் கண்ணுக்கு ஒரு பயிற்சி. கண்ணிலே இருக்கக்கூடிய அழுக்கு தூசு எல்லாம் போய்விடும். அதனால் எந்த ஆபத்தும் கண்ணுக்கு வராது என்பதுதான். முயற்சி செய்யலாமே, தவறில்லையே.